நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம இந்த வீடியோ பதிவில் குடிமியல் பகுதியில் இருந்து போட்டித் தேர்வு படிக்கின்ற நண்பர்களுக்காக கொஷின் ஆன்சர் பார்க்கலாம். கொஷின் நம்பர் 1, உலகில் நோட்டாவை அறிமுகப்படுத்திய 14வது நாடு எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்தியா. சரிங்களா? 2014 வந்து அறிமுகப்படுத்தினாங்க. நினைவில் வச்சுக்கோங்க, 2014. அதில் 14 பின்னாடி கடைசி வருது பார்த்தீங்களா, அதை நீங்கள் நினைவில் வச்சுக்கலாம். 14வது நாடாக 2014 அறிமுகப்படுத்தியது. அடுத்த கொஷின், இந்திய அரசியலமைப்பு சட்டம் எந்த விதி நோட்டாவை பற்றி கூறுகிறது? எந்த விதி பார்த்தீங்கன்னா 49O. அடுத்த கொஷின், இந்திய அரசியலமைப்பு எந்த விதிக்கேற்ப தேர்தல் முறை அமைக்கப்பட்டது பார்த்தீங்கன்னா 324 29. சரிங்களா? அடுத்த கொஷின், இந்திய வாக்காளர் தினமாக கொண்டாடப்படும் நாள் எது? இந்திய வாக்காளர் தினமாக கொண்டாடப்படுற நாள் எதுன்னா ஜனவரி 25. அடுத்த கொஷின், பலகட்சி முறை நடைபெறும் நாடு எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்தியா, இலங்கை, பிரான்ஸு, இத்தாலி. அடுத்த கொஷின், 2017 படி அங்கீகரிக்கப்பட்ட தேசிய கட்சிகளோட எண்ணிக்கை எவ்வளோன்னா 2017 படினா 7 கட்சிகள் தேசிய கட்சிகளாக அங்கீகரிக்கப்பட்டிருக்கு. அடுத்த கொஷின், அழுத்த குழுக்கள் என்ற சொல் எந்த நாட்டில் உருவாக்கப்பட்டது? அழுத்த குழுக்கள் பார்த்திங்கன்னா அந்த சொல் வந்து எந்த நாட்டில் உருவாக்கப்பட்டதுன்னா அமெரிக்கா. நெக்ஸ்ட் கொஷின், மனித உரிமைகள் பற்றிய உலகளாவிய பேரறிக்கையில் உள்ள உறுப்புகள் எத்தனை எத்தனை உறுப்புகள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 30. நெக்ஸ்ட் கொஷின், ஐநா தொடங்கப்பட்ட நாள் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் 24 இது வந்து அந்த தினம் 1945 அக்டோபர் 24 ஐநா தொடங்கப்பட்டது. அடுத்த கொஷின், மனித உரிமைகள் தினமாக கொண்டாடப்படுற நாள் எதுன்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் 10 தான் மனித உரிமை நாளாக கொண்டாடப்படுகிறது. சரிங்களா? இது வந்து குடிமியல் பகுதி வந்து முக்கியமான ஒரு 10 கொஷின்ஸ். அடுத்தடுத்த வீடியோக்களில் உங்களுக்கு தகவல்களோ அல்லது கொஷின் ஆன்சரோ வந்து கொண்டே இருக்கும். நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிங்க. அதோட ஒரு லைக் போட்டுருங்க ஃபஸ்ட்டு. நன்றி.